நம்ம பாலக்காரனே டிஎம் சொல்லி காவல்காரன் சொல்லி இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்காரு. வார வாரம் வாட்ஸ்அப்ல வந்து ஆன்லைன் மீட்டிங் நடத்திருக்காரு. அவர் இளைஞர்கள்லாம் ரொம்ப கம்மியாகவே வராங்க. அது நானும் அவர்கிட்ட கேட்டுட்டு ரொம்ப கம்மியாக இருக்கா அப்படின்னு அவர் அவரே சொல்லியிருக்காரு. பத்து பேர் வந்தாலும் நம்பிக்கை மட்டும் விடாதீங்க, அதனால நீங்கள் வர்றது வாங்க, இளைஞர்களை வந்து சேர்ப்போம் அப்படின்றாரு. பாரு, எல்லா பேரும் செல்லு எல்லா பேருக்கையும் இருக்கு, எல்லா பேருமே வாட்ஸ்அப் நோண்டுறீங்க, ஆன்லைனில் வர்றீங்க. ஆனால் அவர் வார வாரம் ஒவ்வொரு பெரிய அதிகாரியும் ஆளுங்களோட அந்த மீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் யாருமே கலந்துக்கிறான்னு சொல்லி ஒரு மன வருத்தமா இருக்கு. எல்லா பேருமே அவரை கலந்து அவர் என்ன சொல்றாங்க, புதுசு புதுசாக ஒவ்வொரு தடவையும் வெளியில இருந்து ஆள் பேசுறாங்க, ஒவ்வொரு கட்சியில இருந்து வர்றாங்க, பெரிய பெரிய ஆளெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கேற்ற அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணி பின்பு தொடர்ந்தா அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையாகவும் தைரியமாகவும் இருக்கும். அதை நான் எல்லா பேரும் முன்னாடி கேட்டுக்கிறேன். இன்னும் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து வேலை வெட்டி இல்லாம வரல, நம்மளுக்காக இறங்கி பண்றாரு. நம்ம அவருக்கு முழுசா சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி எல்லா பேரும் முன்னாடி வேண்டிக்கிறேன். நன்றி. வணக்கம்.